படிப்புலேயே ஒரு சிறப்பான படிப்பு எது தெரியுமா? சொல்கிறேன் நான். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு பையன். அவன் ஒரு திருவாத்தன் பாவம். அவனுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் நாலேஜ் இல்லை. என்ன பண்ணார் அவர்? ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். என்னடா அடுத்து நமக்கு அடுத்து இவன் தானடா அந்த ராஜ்யத்தை ஆளணும், இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு வருத்தத்தில் இருந்தார். அப்புறம் ராஜாவோட குறிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரி வந்து சொன்னார், ராஜா பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் ஊருக்கு வெளியே ஒரு ஞானி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம பையனை அனுப்பிவிடுவோம், ஒரு மூணு வருஷம் அவர்கிட்ட படிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கிறோம் சொன்னால் ராஜா வந்து அந்த பையனை அதே அவர் மந்திரி சொன்ன மாதிரி அனுப்பி விட்டுறாரு. மூணு வருஷம் படிச்சுட்டான். படிச்சுட்டு இங்கே வந்தான். வந்தவொடனே அவ்வளோ பெரிய நாலேஜாக வந்தான், நல்லா எல்லாத்தையும் படிச்சிருக்கான். அவன்கிட்ட ராஜா கேட்டார், என்ன படிச்சிருக்க? வர சரித்திரம், பூகோளம், அஸ்ட்ராலஜி எல்லாமே படிச்சிருக்கான் அவன். எல்லாம் படித்து படிக்காத விஷயம் எதுவுமே கிடையாது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களே, வாடா அப்படின்னு கூப்பிட்டு அவனை தர்பார் கோர்ட்டில் போய் நிப்பாட்டுறாரு. அவன்கிட்ட என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே செகண்டுக்குள்ளே அப்படியே எல்லாம் கட கட கடன்னு பதில் சொல்கிறான். சொன்னோடனே மந்திரிக்கு ரொம்ப சந்தோஷம். மந்திரி எந்திரிச்சு, நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கலாமாப்பா அப்படின்னு. தாராளமாக கேளுங்க அப்படின்னு. என்னெல்லாம் படிச்சிருக்கேன், படித்த விஷயத்தெல்லாம் சொன்னான். சரி, வேறு ஏதாவது வித்தியாசமாக படிச்சிருக்கியா, ஏதாவது வித்தை எதுவும் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். ஆமாம், என்ன படிச்ச? நீங்கள் கையில் ஏதாவது பொருளை மறைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட என்னால் கண்டுபிடிச்சி சொல்ல சொல்ல முடியும் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அந்த கையில் இருக்க மோதிரத்தை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டார். என் கையில் என்ன இருக்குது பாரு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், ஒரு வட்டமாக இருக்குது, கொஞ்சம் பளபளப்பாக இருக்குது, ஆனால் அது என்ன பொருள் என்னால் கண்டுபிடிக்க முடியல. இல்லை தம்பி, இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்துட்ட, சொல்லு நீ அப்படின்னு. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, உங்கள் கையில் இருக்கிறது வண்டி சக்கரம் அப்படின்ட்டான். வண்டி சக்கரமா? கையில் வண்டி சக்கரம் வைக்க முடியுமா? டேய், எல்லாம் படித்த படிப்புகள் அத்தனையுமே தூக்கி எறியப்பட்டன. ஒரு காமன் சென்ஸ் இல்லை. என்ன படிப்பு வேணாலும் படிச்சுட்டு போ, அந்த காமன் சென்ஸ் இல்லைன்னா படித்த படிப்புகள் அத்தனையுமே தூக்கிடுவோம். பிள்ளைகளை நீட்டுக்கு படிக்க வைக்கிறோம், ஜேஇ படிக்க வைக்கிறாங்க, என்னென்னமோ படிக்க வைக்கிறாங்க. கடைசியில் அந்த கரெக்டான common common sense least common of all the senses அப்படின்னு, seeing things as they are அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஒரு நம்ம போந்தா கோழி மாதிரி வீட்டிலேயே உட்கார வச்சு அந்த நீட் கோச்சிங் சென்டருக்கு போக வர இப்படியே பண்ணிகிட்டே இருக்கும்போது உலக அறிவே இல்லாமல் போயிருந்தோம். பின்ன நல்லா படித்து டாக்டர் ஆனால் கூட உலக அறிவு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அந்த சோசியாலஜி தெரிய வேணாமா? அதனால் பிள்ளைகள் நாலு இடங்களுக்கு கூட்டு போகணும், நாலு பேரோட பழக வைக்கணும், கல்யாணம் கூட்டு போகணும், ஏன் இலவு வீட்டு கூட கூட்டு போகணும். பிள்ளைகளுக்கு எல்லாமே தெரியணும். அப்போ தான் அந்த காமன் சென்ஸ் வரும். காமன் சென்ஸ் தான் இருக்க படிப்புகள்லேயே மிக உயர்வான படிப்பு என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.